குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் இருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 18ஆம் தேதி 2/7/2024 செவ்வாய்க்கிழமையாகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள் பற்றிய விவரங்களையும் பார்த்துக்குவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், மறுநாள் அதிகாலை 4:39 வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி காலை 8:42 வரை, பின்பு துவாதசி. இன்றைய கரணம் பாலவகரணம் காலை 8:42 வரை. இன்றைய நித்திய நாம யோகம் திருதி நாம யோகம் காலை 11:16 வரை. இன்றைய சுப நேரங்கள் செவ்வாய்க்கிழமையாகின்ற காலை 10:30 மணி முதல் 11 மணி வரையும், மதியம் 12 மணி முதல் 1 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும், 10 மணி முதல் 12 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் செவ்வாய் சந்திரன் இணைவு, ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் இணைவு, கடகராசியில் புதன், கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி பகவான் வக்ரமாக, மீன ராசியில் ராகு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேசராசி என்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தமான சில முக்கியமான வளர்ச்சிக்கான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கூடவே மனதிற்கு என்னென்னவெல்லாம் பிடிக்குதோ, எதெல்லாம் செஞ்சா நீங்க சந்தோஷப்படுவீங்களோ அதையெல்லாம் செய்யணுங்கிற விருப்பம் இருக்கும். அதுக்குண்டான தைரியமும் துணிவும் இருக்கும். தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் துணிந்து செய்யக்கூடிய அத்துணை காரியங்களும் இன்று உங்களுக்கு வெற்றியை தருகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததான் ரிஷபராசி. ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையான பொருளாதார ரீதியான உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல என்ன இன்னைக்கு கையில இவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்லி வெளியில சொல்லிடாதீங்க. நம்ம பேச்சுவாக்குல நம்மளுடைய ரகசியங்கள் எல்லாம் கொட்டிடுவோம். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கான்பிடென்ஷியலா வச்சுட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் நல்ல நாள், தன வரவு உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. முழுக்க முழுக்க உங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதற்கு சாதகமான சூழ்நிலைகள் நம்மளை அறியாமலே அமைஞ்சிடும். நம்ம ஒரு காரியத்துக்காக போறோம் அப்படின்னா அதுக்கு சாதகமான சூழ்நிலை ஆல்ரெடி அதுவும் அமைஞ்சிடும். இப்படி இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு போவோம், அதே மாதிரி இன்னைக்கு இருக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் இன்று அதிகம் உங்களிடம். எல்லாமே ஓகே, கொஞ்சம் ஈகோவும் இருக்கும், தலைக்கணமும் இருக்கும். ஸோ அதை மட்டும் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் கையில் இவ்வளோ பணம் இருக்கே, இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான சிந்தனை இருக்கும். கையில் காசு இருக்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது, நிறைய இருக்கிற மாதிரியான ஒரு மனப்பாங்கு. அதனால செலவுகள் எல்லாம் யோசிக்காம, இதெல்லாம் பண்ண தேவையில்லாம செலவாகும், மறுபடியும் சம்பாதிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதுல யோசிக்காம இஷ்டத்துக்கு செலவு பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நாள். முடிந்த அளவு செலவுகளை குறைக்க வேண்டிய கட்டாயம் கடகத்திற்கு உண்டு. எந்த ஒரு முக்கிய தேவைக்காக பொருள் வாங்குறது, குடிக்கிறது இந்த மாதிரி இருந்தாலும் இன்று ஒரு நாள் தள்ளி வைங்க. தந்தை வழி உறவுகள் மூலமாக தந்தைக்கே சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் சொல்லுது. இன்றைக்கு நீங்க வாங்கக்கூடிய பொருள் நல்ல ஒரு குவாலிட்டியான பொருளா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, கவனம் வேணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்று ஒரு அற்புதமான நாள். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதுல உங்களுக்கு என்ன சாதகமான அமைப்புகள் இருக்குது, அதனால நம்மளுக்கு என்ன லாபம், எதை செய்யணும் எதை விடணும், எது சரியா செய்யலாம் இல்லை எதை லூஸ்ல விடலாம் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களும் முன்னாடி கிளியரா தெரியும். மனசுக்கு என்னென்னவெல்லாம் இதற்கு முன்னாடி பட்டதோ, எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ, எதெல்லாம் செய்துக்கணும்னு நினைச்சீங்களோ அதையெல்லாம் இன்றைய நாள் செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அமையுது. நினைச்ச காரியம் லாபத்தோட வெற்றியுடன் முடியக்கூடிய ஒரு அமைப்பா மாறுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. இதுதான் கன்னிராசி. கன்னிராசி என்பவர்களுக்கு வேலையில, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல, ஒரு காரியத்தை எடுக்கக்கூடிய அமைப்புகள்ல ஏகப்பட்ட டென்ஷன், ப்ரெஷர், அலைச்சல் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்க போகுது. அதால ஆனால் அதையெல்லாம் சமாளிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சமாளிக்க முடியும். உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவுக்கு சற்று மருத்துவ செலவுகளோ உடல் தொந்தரவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பக்கம் இருந்து பார்த்துக்கோங்க. என்னதான் அலைச்சல் இருந்தாலும் இன்னைக்கு கன்னி ஏதோ ஒரு வகையில வெற்றியை பெற்றே தீரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததான் துளாராசி. மேலதிகாரிகள் மூலமாக தேவையான சாதகமான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகுது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்ககிட்ட ஒரு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணணும் அப்படின்னா அது நம்மளுக்கு பாதகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. என்ன நடக்குதோ அதை அப்படியே நம்ம உள்வாங்கிக்கிறது நல்லது. அதே போல பொறுப்புகள் கொஞ்சம் கூடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. அதெல்லாம் பரவாயில்ல, நீ பொறுப்புகள் கூடுனாலும் உங்களுக்கு கடைசியில் அது லாபத்துல தான் முடியும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற அமைப்புகள்ல இன்றைய நாள் நீங்க நகர்த்திட்டு போனீங்கன்னா போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குடான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்தா விருச்சிகராசி. விருச்சிகராசி இன்றைக்கும் கொஞ்சம் டைம் சரியில்லாத ஒரு அமைப்புகள் தான் இருக்குது. முக்கியமா அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகட்டும், தந்தை வழி உறவுகளாகட்டும், தொழில் சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், புதியதா எதையுமே செஞ்சிடாதீங்க. புதிய மாற்றங்கள் எதையுமே செஞ்சிடாதீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பா சாதகமான ஒரு அமைப்பா மாறுறது கிடையாது. மாறாக உங்களுக்கு அதிகப்படியான மன அழுத்தத்தையும் டென்ஷன் ப்ரெஷரையும் கொடுக்குது. இப்போ இந்த நான் சொன்ன அந்த 3-4 கேட்டகரியில கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லுது. தொழில முழு கவனத்தை செலுத்துங்க. தொழிலையுமே கொஞ்சம் டவுன் கிரேட் இருக்கும். மனசு கஷ்டப்படுற மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிதானம் தேவை, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா தனுர்ராசி. தனுர்ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, நல்ல ஒரு பாங்கான ஒரு அமைப்பு தான். எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் நம்மளுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. நம்மளுடைய வளர்ச்சிக்கு தடையா இருக்கக்கூடிய விஷயங்களை களைஞ்சு எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகரிக்கும். அதற்கு மேலதிகாரிகள் சப்போர்ட் செய்வாங்க, வயது மூத்த நபர்கள் அனுகிரகம் செய்வாங்க. இது எல்லாம் தாண்டி இறை அனுகிரகம் பரிபூர்ணமா நிறைந்த நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் வேலை பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அதிகப்படியான சண்டைகள், சச்சரவுகள், சிரமங்கள் எல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். முடிந்த அளவு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பா பார்க்கப்படுது அப்படிங்கிறத மைண்ட்ல உள்வாங்கிக்கோங்க. இரண்டாம் பட்சமா எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அதை ஜெயிக்கிறதுக்கு உண்டான தன்மை இருக்குது, அதற்கு உண்டான உத்வேகம் உங்ககிட்ட இருக்குது, அதை செய்தும் காட்டிடுவீங்க, அது மாற்றம் இல்லை. உங்களை எதிர்த்து நிக்கிறவங்களுக்கு தோல்விதான் இன்னைக்கு. இருந்தாலும் அந்த டென்ஷன் ப்ரெஷரோட நிதானம் இல்லாம வேக வேகமா ஹரிபுரியா இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதற்காக ஒதுங்கி நில்லுங்க அப்படின்னு சொல்றேன். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைக்கு நல்ல நாள் தான். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல், நல்ல புரிதல் உண்டாகும். நல்ல புரிதல் உண்டாகும். இன்னைக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, உங்க மனசு என்ன விருப்பப்படுதோ அதை செஞ்சே ஆகணும்னு ஒத்த கல்ல நிற்பீங்க, அதை செய்தும் காட்டுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை அதற்கு சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. நண்பர்கள் மூலமாக மன மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததா மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும். என்ன உணவை எடுத்துக்கிறோம், எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிற விஷயத்துல கவனம் வேணும். பழைய உணவுகளை எடுத்துக்க வேண்டாம். அதனால உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது.
மேலதிகாரிகள் மூலமாக உங்களுடைய திறமைகள் சோதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஸோ அப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிட்டு கொஞ்சம் பர்ஃபெக்டாக எல்லா விஷயத்துலையும் இருந்தால் போதுமானது. இல்லீகலாக எந்த விஷயத்துலையும் இறங்காதீங்க அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. இன்றைய நாள்ல யாருக்கெல்லாம் தனவரவு கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த ராசிகளின் வரிசைகள்ல முதல்ல ரிஷபராசி, இரண்டாவதா சிம்ம ராசி, மூன்றாம் பட்சமா அதிகப்படியான லாபம் ஆசை இல்லாம இருக்கும் பட்சத்துல துலா ராசிக்கும் இன்று நல்ல நாள் தான். துலா ராசிக்கும் நல்ல நாள் தான். அடுத்ததா கும்பராசி. இந்த 4 ராசிகளுக்கு வெற்றியும் தனவரவும் லாபமும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா கடகம் முதன்மையா செலவுகளை குறைக்கணும். கடகம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இரண்டாம் பட்சமா விருச்சிக ராசி, விருச்சிக ராசி கவனம் தேவை. மூன்றாவதா மகரம். இந்த 3 ராசிகளும் இன்று ரொம்ப